ஆக்சுவலி இது தர்காவுடைய ரோடு நெருங்கிடுச்சு, தர்காவை நெருங்கிடுச்சு. கூட்டம் எல்லா ஊரிலும் போயும் கூட்டம் தாங்க முடியல. நம்ம கூட்டத்துக்கு பின்னாடி வந்துட்டுருக்கோம். மேலே ஒரு போலீஸ் கூட நின்று வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற கூட்டத்தை எல்லாத்தையும் வாட்ச் கேமராவில் வாட்ச் பண்ணுறாங்க. பாக்கி அவங்கவுங்க வீட்டு மாடியிலேருந்து பார்க்குறாங்க. ஃபயருக்காக பயந்து அவங்க லைட்லாம் அடக்கிட்டாங்க, எல்லா இடத்துலையும் அடக்கியிருக்காங்க. நான் ஒரு மனோராவுடைய ரோட்டை வந்தாச்சு, போய்கிட்டே இருக்குது. இப்போ மணி 8:20, கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் போயிட்டு ஊரில் போயிட்டு இருக்குது. கூட்டம் கட்டுக்கடங்களை. இது நாங்கள் போயிட்டு தர்காவை தாண்டி நாங்கள் ஒரு ரோட்டில் பைக்கை நிறுத்திருக்கோம். அங்கேருந்து எடுத்துகிட்டு அடுத்து நாங்கள் சாப்பிட போகணும். டின்னர் சாப்பிட போயிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் கிளம்பணும். எப்படியும் ஒரு 10 மணி ஆகும்னு நினைக்கிறேன். இவ்வளோ கூட்டத்தையும் அமைதியான முறையில் போலீஸ் திறமையாக சமாளிக்குது. தமிழக போலீஸுக்கு வாழ்த்துக்கள், தமிழக அரசுக்கு நன்றி. இப்படிதான் ஒத்துமையாக அவங்களுடைய சந்தோஷத்தில் கஷ்டப்பட விடாமல் பண்ணுறது நல்லது தான். ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மன்னார்குடியில் பொங்கலோ தீபாவளியோ தெரில, அந்த ஃபங்க்ஷன் வேடிக்கை பார்க்குறதுக்காக போயிருக்கேன். ஒரு ராங் ரூட்டில் வந்துட்டாப்புல அப்படிங்கிறதுக்காக அந்த டிரைவரை மண்டை உடம்புலன்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி அடித்து நுமுக்குறாரு. அது ஒரு பெரிய பரிதாபமாக இருந்துச்சு. மறுநாள் அவர் கொண்டாட போகிறாரு, சந்தோஷத்தை கொண்டாட போகிறாரு. ஒரு ஃபெஸ்டிவல் நேரத்தில் தவறு பண்ணிட்டாங்கன்னா கூட விட்டு கொடுக்கலாம், விட்டு கொடுக்காம அப்படி தாக்குனாங்க. அப்படி இல்லாமல் இந்த ஃபெஸ்டிவலில் மக்கள் அரட்டடிக்குது, அலம்பல் பண்ணுறாங்க. போலீஸ் அதிகாரிகள் பொறுமையாக செய்கிறாங்க. ரொம்ப வாழ்த்துக்கள். அது செய்யக்கூடிய தமிழக கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நடந்துங்க நாங்கள் போயிட்டுருக்கோம். போலீஸ் ரிமோட் மூலயமா பார்க்குறாங்க, வண்டி வாட்ச் பண்ணுறாங்க. இங்கேயும் போலீஸ் மேலேருந்து வாட்ச் பண்ணுறாங்க. இது ஒரு தெரு, எந்த தெருன்னு சில தெரு, கடற்கரை போகிற வழின்னு நினைக்கிறேன். இது கடற்கரை போகிற தெரு. அது பாதுகாப்பு வாகனம், போலீஸ் வாகனம் நின்று வாட்ச் பண்ணுற இடம் அது.
பார்த்தமைக்கு நன்றி.